ஹஸ்ஸான் இப்னு ஸாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தில் 60 வருடங்களும் இஸ்லாத்துக்கு முன்னைய வாழ்க்கை 60 வருடங்களும் என நீண்ட ஆயுள் பெற்று வாழ்ந்த பிரசித்தி பெற்ற அல்லாஹ்வின் தூதருடைய கவிஞர் என்று பிற்காலத்தில் போற்றப்பட்ட மிகப்பெரிய ஒரு கவிஞரே ஹஸ்ஸான் இப்னு ஸாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆரம்பத்தில் அவுஸ் கோத்திரத்தினர்களுக்கு, அவுஸ் கிளையினர் அல்லது மதீனாவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்வதற்கு முன்னால் மேலோங்கி காணப்பட்ட இரு கோத்திரங்கள் இருந்தன. ஒன்று அவுஸ், மற்றது ஹஸ்ரஜ். அவுஸ் கோத்திரத்தினர்களுக்கு கைஸ் இப்னு ஹதீம் என்பவர் கவிஞராக முன்னின்று செயற்பட்ட பொழுது ஹஸ்ஸான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹஸ்ரஜ் கோத்திரத்துக்கு கவிஞனாக முன்னின்று செயற்பட்டிருக்கிறார்கள். கசாசினா என்று சொல்லப்படக்கூடிய அக்காலத்து சிற்றரசுகளை உள்ளடக்கிய பேரரசு இவ்வாறெல்லாம் காணப்பட்ட அந்த சந்தர்ப்பத்தில் கசாசினா அரசர்களுக்கு கவி பாடக்கூடிய, அவர்களை புகழ்ந்தும் அவருடைய எதிரிகளை இகழ்ந்தும் கவி பாடக்கூடியவர்களாக இவர்கள் காணப்பட்டிருக்கிறார்கள். அந்நாபிகா என்று சொல்லப்படக்கூடிய பிரசித்தி பெற்ற கவிஞன், அதே போன்று அல்கமா இப்னுல் ஃபஹல் என்று சொல்லப்படக்கூடிய பிரசித்தி பெற்ற கவிஞர்களோடு போட்டி போட்டு அவர்கள் அந்த அரசில் ஒரு கவிஞனாக இடம் பிடிக்கிறார்கள். அதனூடாக தன்னுடைய திறமையை வளர்த்து கொண்டவர்களாக ஹஸ்ஸான் இப்னு ஸாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கிறார்கள். பிற்காலத்தில் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பின்னால் அல்லாஹ்வின் தூதரோடு இணைந்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்தில் கூறுகிறார்கள், மதீனத்து மக்களை பார்த்து, நீங்கள் எனக்காக உங்களுடைய ஆயுதங்களை ஏந்தி கொண்டு நீங்கள் போர் புரிந்தீர்கள், அவரவர்களுடைய நாவினால் போர் புரியக்கூடியவர்கள் எங்கே என்று சொல்லி, வெற்றிக்காக உழைக்கக்கூடியவர்கள் யார் என்று கேட்ட நேரத்தில் ஹஸ்ஸான் இப்னு ஸாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய நாவை பிடித்து காட்டி, இதோ நான் இருக்கின்றேன், என்று சொல்லி அவர்கள் முன்வருகிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்கிறார்கள். மேலும் கூறினார்கள், அல்லாஹும் ஐயிதுஹு பிரூஹில் குதுஸ். அல்லாஹ்வே இறைவா, இந்த ஹஸ்ஸானுக்கு வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொண்டு நீ உதவி செய்வாயாக என்று சொல்லி சிறப்பு பிரார்த்தனைகளை பெற்றவராக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய கவிதையின் வரிகள் தனியாக பாடங்களாக போதிக்கப்படக்கூடிய பேசப்படக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. அவர் சம்பந்தமான நீண்ட வரலாறுகள் இருந்து கொண்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அதனுடைய அந்த பாட தொகுப்பின் வரிகளினூடாக உங்களை சந்திக்கும் நோக்கில் விடைபெறுகின்றேன். ஹஸ்ஸான் இப்னு ஸாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரி வருடம் 35 முதல் 40க்கு இடைப்பட்ட காலத்தில் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய அந்த ஆட்சி காலத்தில் அவர்கள் வஃபாத்தாகியதாக பதிவுகள் கூறிக்கொண்டிருக்கின்றன. இன்னும் ஒரு சஹாபினுடைய வாழ்க்கை வரலாற்றின் சிறப்பு பதிவுகளினூடாக உங்களை சந்திக்கும் நோக்கில் விடைபெறுகின்றேன்.